சார்பாக எல்லாரும் வண்டி கிரவுண்ட்ல நிப்பாட்டிருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து கொஞ்சம் எல்லாம் எடுத்து வெளியே நிப்பாட்டிடுங்க. அண்ட் யாரும் பாதையில நிக்க வேண்டாம், கார்ஸ் யாரும் நிப்பாட்ட வேணாம், ஓகேங்களா? இங்கே ஒரு Managing Trustee of Prodigy International Montessori, ஒரு பெரிய கைத்தட்டலோட ஒரு சில வார்த்தைகள் நீங்க சொல்லுமா.
Good morning, everyone. So happy to see the huge crowd. So many have come up. நிறைய பேர் வந்திருக்கீங்க. And together we are going to create the awareness for cancer today. So happy running. We'll come back and talk later.
Good morning, everyone. So nice to see all of you. சேஃபாக ஓடுங்க. அங்கங்கே இப்போ கேள்விப்பட்டு அங்கங்கே ஹைட்ரேஷன் பாயிண்ட்லாம் வச்சிருக்காங்க. So if you feel dehydrated, அங்கங்கே தண்ணி குடிச்சுக்கோங்க. And ambulance team is also there. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணால் கூட just let us know, we'll help you out. So run safe and we'll talk later.
I see all these people, right? ரொம்ப நன்றி. Maybe like as the other side, like லாஸ்ட்ல பேசலாம். Thank you.
வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாத்துக்கும் தெரியும், ரத்தம் இருந்தா உயிர் இருக்கு, ரத்தம் இல்லைன்னா உயிர் இல்லை. தானத்திலே சிறந்த தானம் ரத்த தானம். எல்லாரும் 18 வயசுக்கு மேலே இருந்தால், 45 கிலோ இருந்தால் தானம், ஆணோ பெண்ணோ நிச்சயமா கொடுக்கலாம். உன்னால முடியும் தம்பி, ரத்த தானம் பண்ணி உயிரை காப்பாத்து. Thank you.
Brother வணக்கம் பிரதர். நேற்று காலையில பேசணும், உங்க பேர் சொல்ல சொல்லி.
வணக்கம். என் பேர் Naveen. So Uptown Confetti presents Run for Cancer Season-2 வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. நான் தான் ஹோஸ்ட் பண்ணேன். ரொம்ப செம்ம ஜாலியாக போயிட்டுருக்கீங்க. அண்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத க்ரௌட் அண்ட் நிறைய ரெஸ்பான்ஸ். ஸோ இதன் மூலயமா நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேன்சர் பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து மெடல் செக்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, ப்ரைஸஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. ஸோ இருந்து எல்லாம் நல்லா பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி நிறைய மாரத்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த ரிலே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் Asoka TVயில் வந்து. Thank you so much.
So clap பண்ணுங்க, come on, எல்லாரும் சேர்ந்து. Yeah. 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 Come on, எல்லாரும் சேர்ந்து come on, come on. Yeah.
Samyuktha.
Yes, ma'am.
Uthish Kumar.
Yes, ma'am.
Arjun Krishna.
Yes, ma'am.
Sanjay.
Ma'am, அவன் ரொம்ப நாளாவே வரல மேம்.
என்னாச்சு?
அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க.
சஞ்சய் ரொம்ப நாளா ஸ்கூலுக்கு வரதில்லைல்ல, அதனால அவனை போய் பார்க்கலாமா?
ஓகே, போய் பார்க்கலாம்.
அந்திவானிலோரமாய் ஏங்கி மின்னும் வெண்ணிலா, வெண்ணிலாவில் யாரது கள்ள வெண்முயல்? இங்கு நீல ஓடையில் முத்தம் தெளிக்கும் வெண்ணிலா, வெண்ணிலாவில் யாரது குள்ளாமையோ? எதிரே நின்னதேதுமே தானே அங்கு நீக்குவான் சாலு தீர்க்குமெத்துமே நீரொழுக்குகள் തൊട്ടുതലോടിക്കൊണ്ട് കാറ്റില്ലേ നൊമ്പരം മാറ്റിടുവാൻ. ആകാശ നക്ഷത്രങ്ങൾ ദിക്കെല്ലാം തെറ്റാതെ കാട്ടിത്തരും കുഞ്ഞിളം വാവേ. കഥ കേട്ട് മെല്ലെ മിഴി മാറിൻ ചൂടിൽ ഉറങ്ങ് ഉറങ്ങ് പൊന്നേ, തളരാതെ ഓമൽ ചിരിയോടെ കൊഞ്ചി കളിയാടി വളര് വളര്.
ஹாய், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், க்ளவுட் டெஸ்டினேஷன்ஸ் இன்ஃபோடெக் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு ஈச்சனாரியில் இருக்க எங்கள் company. So we are like completely into cloud and we have software technologies and data engineering team here. So of course ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால வந்து எங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் தேவைப்படும். ஸோ அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் தான் நமக்கு வந்து இந்த மேரத்தான் வந்து. ஸோ ஆக்சுவலி நாங்கள் வந்து powered by sponsor for this marathon. Uptown Confetti actually சூப்பராகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க இந்த event from the start till end. Very good, செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து 5 கிலோமீட்டர்ஸ், 10 கிலோமீட்டர்ஸ் நிறைய இருக்குது. ஆக்சுவலி 1, 3, 5, 10 நிறைய கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து 5 கிலோமீட்டர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். So it was really good actually. ஏன்னா வீக்கெண்டில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அண்ட் அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு குட் காஸ்க்காக நடந்திருக்கோம், ஓடி இருக்கோம் அப்படிங்கும் போது it is really very happy for all of us. So yeah, support marathon, support Run for Cancer or anything. Yeah, so yeah, நீங்கள் எதாவது பேசணுமா? சரி, அவங்களுக்காக சேர்த்து நானே பேசிட்டேன்.
ஹாய், என் பேர் சவுந்தர். ஸோ நான் இன்றைக்கி 10K ஓடி இருக்கேன். ஸோ இந்த மேரத்தான் வந்து கேன்சர் அவேர்னஸ்க்காக ஓடுறது. ஸோ கேன்சர் பொறுத்த வரைக்கும் early detection and early treatment வந்து it will save life. So awareness create பண்ணுறது வந்து ரொம்ப important. So I'm very proud and humble to run this marathon.
அனைவருக்கும் வணக்கம். நான் பன்னிமடையிலிருந்து பிரபுன்னு சொல்லிட்டு இந்த ஈவெண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன். ரியலி வந்துட்டு நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லா கோஆர்டினேஷன் இருந்துட்டு இருந்தது. எகெயின் எல்லா இடத்துலையும் வந்துட்டு டீஹைட்ரேட் ஆகிறவங்களுக்கு வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. த்ரூ அவுட் வந்துட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வந்துட்டு கண்டினியூவாக வந்து இருந்தது. எக்ஸலண்ட்டான ஃபுட் முடியிற இடத்துல வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. As well as medals, certificates, everything வந்துட்டு ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. I wish this team to always do well. இது மாதிரி பல கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயத்தில் பொதுமக்கள் அனைவரும் கலந்துக்கணும், குழந்தைகளெல்லாம் வந்துட்டு கலந்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த டீமுக்கு நான் வந்து thank பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், என் பேர் கஸ்தூரி. நான் திருப்பூர்லேருந்து வரேன். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் வந்துட்டு மாரத்தான் வந்துட்டு அட்டன் பண்ணுறது. ஸோ இந்த வந்துட்டு ஈவெண்ட் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி சரி, ஓகே மக்களே, எல்லாம் மாரத்தான் போயிட்டு வந்திருப்பீங்க, நல்லா சாப்பிட்ருப்பீங்க.
ஸோ எல்லாருக்குமே வந்து சின்னவங்கலேருந்து பெருசவங்க வந்துட்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வந்துட்டு டீஹைட்ரேட் ஆகாத மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆனா நான் என்ன சாப்பிடல, எவ்வளவு எனர்ஜியா பேச போறேன் பாக்குறீங்களா? ஓகே, எல்லாரும் கொஞ்சம் அப்படியே சாப்பிட்ருக்கீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்துடலாம். நம்ம வந்து வார்ம் டவுன் செஷன்.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
நீங்க தான் சார் வரணும்.
இப்போ வந்துட்டு நான் எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு மெடல்ஸ் கொடுத்துட்டாங்க.
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்களா? அந்த மனசு போதும் சார் கோயம்புத்தூர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வின்னர்ஸ்க்கு எல்லாமே வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி வந்துட்டு அடுத்தடுத்து பண்ணணும்.
ஓகே, இங்க வந்திருக்க எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் congratulation and all the best.
cancer awareness வந்துட்டு எல்லாருக்கும் இருக்கணும். மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு வந்துட்டு இதை வந்துட்டு ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் சொல்லணும்.
And எல்லாரும் கொஞ்சம் குழந்தைங்களாம் வந்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துடலாம். வார்ம் அப் முடிச்சிருப்பீங்க, வார்ம் டவுன் பண்ணிக்கலாம் நம்ம இப்போ.
ஸோ அவங்க மூலமாக தான் வந்துட்டு எல்லாருக்கும் வந்து தெரிய வரும். ஏன்னா பெரியவங்க நம்ம வந்து காதில் கேட்டு விட்டுருவோம்.
ஓகேங்களா?
ஸோ குழந்தைங்களுக்கு இது மெயினாக வந்து தெரியணும்.
பைக்காரன் கூட.
Thank.
அனைவருக்கும் வணக்கம். வந்துட்டு என்னுடைய பேர் செல்வ சுப்பிரமணியன். நான் சுண்டகாமுத்தூர்லேருந்து வரேன். நான் ஓடின மாரத்தான் பிரிவு கிலோமீட்டர் வந்து 5 கிலோமீட்ரு. இந்த கேன்சர் டே கேன்சருக்கான விழிப்புணர்வுக்காக இந்த நடக்கக்கூடிய இந்த marathon மிகவும் அருமையாக இருக்குது.
Okay, thank you so much. எல்லாத்துக்குமே நன்றிகள். அண்ட்
மக்களுக்கு கேன்சர் பற்றிய விழிப்புணர்வு வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரியப்படுத்துறதுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வந்துட்டு.
ஸ்டேஜ் ஒரு 10 நிமிஷம் எனக்கு கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
இதே மாதிரி அடுத்தடுத்து நல்ல ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு விழிப்புணர்வு உண்ட மாரத்தான் போட்டி நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன் வந்துட்டு.
ரைட். ஸ்டேஜ் வந்து ஒரு 10 நிமிஷம் எனக்கு போட்டோ அப்புறம் எடுத்துக்கலாம். குற்ற உணர்ச்சி எடுத்துட்டுறான் சுமார் அங்கே நின்று கொண்டிருக்கும் நபருக்கு கல்யாண மரம் தேடி கொண்டிருக்கிறோம்.
பேசலாமா? ஹாய், நாங்கள் வந்து ஃபிட் பீப்புள் ஜிம் தொண்டாமுத்தூர்லேருந்து வரோம். என் பேர் பிரியா.
என் பேர் பூர்ணிமா. ரேவதி. ஸ்னேகா. நந்தினி.
யார் எனக்கா?
நந்தினி.
வேற டாபிக் பேசுவோம்.
5 கிலோமீட்டரில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ஓகே, டன், ஸ்டார்ட் பண்ணிடலாம். அஞ்சனா மேம் வந்துருங்க ஜாலியா. ஓகே ரைட், இதோட 4 டைம் அஞ்சனா மேம்.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
First Zumba section correct warm up இருந்துச்சு, அது நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஓகேங்களா? நல்லா sound போட்டு எனர்ஜியை கத்தணும். ஓகேங்களா? கத்திடலாமா? கொஞ்சம் எல்லா மக்களும் கிட்டக்க வந்துடலாம் எல்லாருமே கொஞ்சம்.
ரன்னிங் ஆல்சோ நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணி நான் ஸ்டாப்பாக வந்தோம்.
ஓகேங்களா? எல்லாரும் சேர்ந்து கத்த போறோம். நம்ம இந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். உங்களுக்கான பிரைசஸ் எல்லாமே ரெடியா இருக்கு.
நாங்கள் எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம், மெடல் கொடுத்தாங்க.
நம்ம அப்படியே warm down session, cooling down session, எல்லா செஷனும் இப்போ நடக்க போகுது.
இங்கே வந்து food also arrange பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நீட்டாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நடக்க போகுது.
அரேஞ்ச்மெண்ட்ஸ், அவங்களோட ஜும்பா செக்ஷன்ஸு, அப்புறம் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். மேம் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட், இப்படி செல்ஃபி. ஓகேங்களா? ரெடியா? கொஞ்சம் கிட்டக்க வந்துடலாம். So Uptown Confetti presents Run for Cancer Season-2 ரொம்ப சூப்பரா முடிஞ்சுச்சு. ரொம்ப ரொம்ப thank you. எப்படி இருந்துச்சு இந்த ஈவெண்ட் அப்படின்னா இந்த வாலண்டியர்ஸோட ready 3 2 1. Thank you so much. Thank you, thank you.